மற்றவர்களின் வாழ்வில் நம்முடைய இடம் எதுவென்று சரியாகவும் தெளிவாகவும் புரிந்து கொண்டால் மட்டுமே உறவுகள் நீடிக்கும். அதை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் உங்களால் மன நிம்மதியுடன் வாழ முடியும். புரிந்து கொள்ளும் திறன் பெண்களை விட ஆண்களுக்கு மிக மிக குறைவுதான். எனவே ஒரு ஆணிடமிருந்து நீங்கள் ஏதாவது ஒரு தகவலை பெற விரும்பினால் சுற்றி வளைத்து கேட்காமல் நேரடியாக அவனிடம் கேளுங்கள். ஒரு பெண்ணின் தோற்றம் அல்லது அழகு ஒரு ஆணை முதல் பார்வையிலேயே கவரலாம். ஆனால் ஆண்களின் மனம் சம்பவங்களையும் உரையாடல்களையும் விட மிக அதிகமாக உணர்வுகளைத்தான் நினைவில் வைத்திருக்கிறது. ஒரு பெண் தனக்குள் ஏற்படுத்திய உணர்வுகளை ஆண்களால் அவ்வளவு எளிதாக மறந்துவிட முடியாது. அதனால் தான் ஒரு பெண் தன்னை சிரிக்க வைத்த, தன்னை உயிர்ப்புடன் வைத்திருந்த தருணங்களை அவள் தன்னை விட்டு சென்ற பிறகு நினைத்து பார்க்கும் பொழுது ஒரு ஆண் மிகுந்த மன உளைச்சலுக்கு உள்ளாகிறான். ஆண்கள் தான் பெயர், புகழ், பெருமையை மிக அதிகம் விரும்புவார்களாம். சினிமா, அரசியல் மற்றும் கலைத்துறைகளில் பெண்களை விட ஆண்கள் மிகுந்த அளவில் ஈடுபாடு காட்டுவதற்கு இதுதான் காரணம் என்று உளவியல் ஆராய்ச்சிகள் குறிப்பிடுகின்றன. பெண்களின் உயரத்தை பற்றி பெரும்பாலான ஆண்கள் யோசிக்கவோ கவலைப்படவோ மாட்டார்கள். அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கவும் மாட்டார்கள். ஒரு பெண் பிறரிடம் ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டு அவர்கள் இல்லை, முடியாது என்று கூறி மறுத்துவிட்டால் அதன் பிறகு அவள் அவர்களிடம் திரும்ப கேட்கவே மாட்டாள். ஆனால் ஒரு ஆண் பிறரிடம் ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டு அவர்கள் இல்லை, முடியாது என்று கூறி மறுத்துவிட்டால் கூட அதன் பிறகும் அடுத்த நாளே கூட அவன் அவர்களிடம் அதே விஷயத்தை திரும்ப கேட்க தயங்கவே மாட்டான். எந்த ஒரு சாதாரண விஷயத்திற்கும் அளவிற்கு அதிகமாக எதிர்வினை புரியும் பெண்களை ஆண்கள் மிகவும் வெறுப்பார்கள். ஒரு ஆணுக்கு தனக்கு மிகவும் பிடித்த அல்லது அவன் மிகவும் மதிப்பு மிகுந்ததாக கருதும் ஒரு பெண்ணை தான் இழந்து விடுவோமோ என்ற பயம் ஏற்படும் பொழுது அவனை அறியாமலேயே அவளை துரத்த தொடங்குவான். இதை உளவியலில் லா ஆஃப் ஸ்கார்சிட்டி என்று குறிப்பிடுகிறார்கள். உங்கள் மனதிற்கு மிகவும் பிடித்த ஒருவரால் மட்டும்தான் அவர் உங்கள் அருகில் இல்லாத போதும் உங்களை சிரிக்க வைக்க முடியும். இந்த உலகத்தில் பிறந்துள்ள அனைவருக்கும் வரலாற்றில் ஒரு பக்கம் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த உலகத்தையே அந்த ஒரு பக்கத்தை படிக்க வைப்பது உங்கள் கைகளில் தான் உள்ளது. வீடியோ தொடர்ந்து பார்க்கலாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Celin Roy's Lifestyle and Life Skills வழங்கும் Interesting Psychological Facts on Human Behaviour, specially on Love and Relationship. அதாவது மனிதர்களை பற்றிய சுவாரஸ்யமான உளவியல் உண்மைகள், குறிப்பாக காதல் மற்றும் உறவுகளில். இந்த கான்டென்ட்டில் இது வரைக்கும் நிறைய நிறைய வீடியோஸ் வந்திருக்கு சேனலில், செக் பண்ணி பாருங்கள். அண்ட் இந்த கான்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் கண்டினியூஸாக நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். அண்ட் ஆல்சோ இந்த வீடியோவில் உங்களுக்கு எந்த பார்ட் பிடிச்சிருக்கோ அந்த கோட்டை உங்களோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாக வைங்க, மற்றவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோவை கண்டினியூ பண்ணலாம். அளவிற்கு அதிகமாக அமைதியாக இருக்கும் பெண்களும் அதீதமாக கூட்டத்தை தேடி போகும் பெண்களும் யாருடைய நம்பிக்கை துரோகத்திற்கோ உள்ளாகி இருக்கிறார்கள் என்று அர்த்தம். ஒரு பெண்ணை உண்மையாகவே காதலிக்கும் ஆண் அந்த பெண்ணை விட மிகவும் அதிகமாக அவளை காதலிக்கவும் காதலை வெளிப்படுத்தவும் செய்வான் என்று உளவியல் ஆராய்ச்சிகளும் கருத்து கணிப்புகளும் நிரூபித்துள்ளன. ஒரு ஆண் அளவிற்கு அதிகமாக அமைதியாகவும் தனிமையிலும் இருக்கிறான் என்றால் அவன் தாழ்வு மனப்பான்மையிலும் தோல்வி மனநிலையிலும் இருக்கிறான் என்று அர்த்தம். ஒரு ஆண் உங்களை விட்டுவிட்டு விலக நினைத்தால் அவனை அப்படியே விட்டுவிடுங்கள். நீல நிற சட்டை பெரும்பாலான ஆண்களுக்கு மிகவும் பிடிக்குமாம். தான் காதலிக்கும் பெண் பிற ஆண்களிடம் அதிகமாக பேசுவது பெரும்பாலான ஆண்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
பெண்கள் தங்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் பிறரிடம் மிக அதிக நேரம் பேசுவார்கள். ஆனால் ஆண்கள் தங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படும் பொழுது மிக அதிக நேரம் அலைபேசியை அல்லது தொலைக்காட்சியை பார்ப்பதில் செலவிடுவார்கள். தான் உயர்வாக நினைக்கும் ஒருவரிடம் மட்டும்தான், தான் பெரிதும் மதிக்கும் ஒருவரிடம் மட்டும்தான் ஆண்கள் ஆலோசனை கேட்பார்கள். எந்த விதமான காரணங்களுமே இல்லாமல் அல்லது மிக மிக அற்ப காரணங்களுக்காக உறவுகளை தூக்கி எறிவதை பெண்களை விட அதிகம் செய்வது ஆண்கள்தான் என்று பல நாடுகளில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்புகள் நிரூபித்துள்ளன. மிகவும் அதிகமாக அளவுக்கு அதிகமாக மது அருந்தும் ஆண்களுக்கு மிக அதிகமான மன பிரச்சனைகள், கவலைகள், ஏக்கங்கள் அல்லது தோல்வி மனப்பான்மை இருக்கும் என்று உளவியல் ஆராய்ச்சிகள் நிரூபித்துள்ளன. பெரும்பாலான ஆண்களுக்கு பெண்கள் பேசுவதை முழுமையாக கவனமாக கேட்கவே பொறுமை இருக்காது, பிடிக்காது. அதனால் அரைகுறையாக கேட்டுவிட்டு அவளது பேச்சை நிறுத்துவதற்காகவே அவசரமாக ஏதாவது ஒரு தீர்வை கொடுத்து விடுவார்கள். ஒரு ஆணை மிகவும் பாதுகாப்பாக உணர வைக்கும் பெண்களையும் அவனை பற்றியே அவனுக்கு புரிய வைக்கும் பெண்களையும் ஆண்களுக்கு மிகவும் பிடிக்குமாம். ஆடைகளுக்கு மிக அதிகமாக செலவு செய்வதை பெரும்பாலான ஆண்கள் விரும்புவதே இல்லை. தன் மனதிற்கு பிடித்த நபரை உண்மையான காதலுடன் முத்தமிடும் பொழுது மனிதர்களின் உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி உருவாகிறது என்று ஆராய்ச்சிகள் நிரூபித்துள்ளன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதே மாதிரி நிறைய videos, lifestyle, life skills, karma, spirituality and motivation இந்த கான்டென்ட்ல எல்லாம் பார்க்கணுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் and stay tuned with me. இன்னொரு யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye, see and take care.
Quizás no quede nada.